நண்பர்களே, உங்கள் மனதை முழுவதுமாக உங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தால் உங்கள் வாழ்க்கை எப்படி மாறும் என்று நீங்கள் எப்போதாவது ஆழமாக யோசித்ததுண்டா? உங்கள் மனதிடம் இப்போது அமைதியாக இரு என்று சொன்னால், எந்தவித சாக்குப்போக்கும் இல்லாமல், எந்த சிந்தனையும் இல்லாமல் அது அமைதியாகிவிட்டால், நீங்கள் என்னவெல்லாம் சாதிக்க முடியும் என்று உங்களால் கற்பனை செய்ய முடியுமா? நீங்கள் இப்போது கவனம் செலுத்து என்று கூறினால், உங்கள் மனம் அங்கும் இங்கும் அலைந்து திரியாமல் ஒரு அம்பு போல உங்கள் இலக்கை நோக்கிச் சென்றால், இது ஒரு அதிசயம் அல்ல, இது ஒரு கனவு அல்ல, இது ஒரு கலை. இன்று நாம் அந்த கலையின் ரகசியத்தை திறக்கப் போகிறோம். யார் தன் மனதை வென்றாரோ அவர் முழு பிரபஞ்சத்தையும் வென்றார் என்று ஏன் கூறப்பட்டுள்ளது? கௌதம புத்தர் ஏன் மனமே எல்லாம், நீ என்ன நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய் என்று கூறினார்? மனே மனுஷ்யானாம் காரணம் பந்த மோக்ஷ், அதாவது மனமே பந்தத்திற்கும் காரணம், மனமே முக்திக்கும் காரணம் என்று ஏன் சாஸ்திரங்களில் திரும்பத் திரும்ப கூறப்பட்டுள்ளது? ஏனென்றால் போர் வெளியுலகத்துடன் இல்லை, உங்கள் மனதுடனேதான் உள்ளது. இந்த போரில் வெற்றி பெறுபவருக்கு உலகில் எந்த சவாலும் கடினமானதாக இருக்காது. இப்போது யோசியுங்கள், இன்று உங்களுக்கு என்ன நடக்கிறது? நீங்கள் ஒரு முக்கியமான வேலையில் அமர்கிறீர்கள். ஆனால் மனம் திடீரென்று கடந்து போன சண்டையை நினைவுபடுத்துகிறது. அல்லது ஏதோ ஒரு பயம், ஏதோ ஒரு கவலை, இன்னும் நடக்காத ஒரு விஷயத்தைப் பற்றிய வருத்தம், அதை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருப்பது. நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும் போது உங்கள் மனம் உங்களுக்கு எதிராக வேலை செய்கிறது, திசை திருப்புகிறது. அமைதியாக இருக்க வேண்டியிருக்கும் போது அது சத்தம் போடுகிறது. உங்களுக்கு தைரியம் தேவைப்படும் போது அது பயமுறுத்துகிறது. உங்களின் மிகப்பெரிய எதிரி உங்களின் தலைக்குள்ளேயே அமர்ந்திருக்கிறார். நீங்கள் அதை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தால் எந்த தேர்வு உங்களுக்கு கடினமானதாக இருக்கும்? எந்த இலக்கு அடைய முடியாததாக இருக்கும்? பலரும் சொல்கிறார்கள், என்னால் கவனம் செலுத்த முடியவில்லை, என்னால் அதிக நேரம் கவனம் செலுத்த முடியாது, மனம் மிகவும் அலைபாய்கிறது, நான் நினைப்பதை என்னால் செய்ய முடியவில்லை. ஆனால் ஏன் மனம் அலைபாய்கிறது என்று நீங்கள் எப்போதாவது கேள்வி கேட்டிருக்கிறீர்களா? கவனமாக புரிந்து கொள்ளுங்கள். மனம் ஒரு குரங்கைப் போன்றது. அது தொடர்ந்து ஒரு கிளையிலிருந்து மற்றொன்றுக்கு தாவிக்கொண்டே இருக்கிறது. அதற்கு ஒரு திசை கொடுக்கப்படாவிட்டால், ஒரு சாதனம் கிடைக்கவில்லை என்றால், ஒரு இலக்கு தெரியவில்லை என்றால், அது தாவிக்கொண்டே இருக்கும். நீங்கள் காலையில் எழுந்தவுடன் மொபைலை சரிபார்க்கிறீர்கள். பிறகு வீடியோ, பிறகு இன்ஸ்டாகிராம், பிறகு சிந்தனை, பிறகு கவலை, பிறகு ஒப்பிடுதல். நாள் முழுவதும் இப்படி சிதறிப் போகிறது. இப்போது கேள்வி என்னவென்றால், மனதை எப்படி கட்டுப்படுத்துவது? அதை எப்படி நம் அடிமையாக்குவது? அதன் சக்தியை நம் கவனமாக எப்படி மாற்றுவது? இதன் விடை நவீன உளவியல் மற்றும் பண்டைய பிரம்ம ஞானம் இரண்டிலும் மறைந்துள்ளது.
நவீன அறிவியல் மனம் உண்மையில் பழக்க வழக்கங்களின் வலை என்று கூறுகிறது. நீங்கள் தினமும் என்ன நினைக்கிறீர்களோ அதுவே உங்கள் மனமாக மாறுகிறது. நீங்கள் எந்த எண்ணங்களை திரும்பத் திரும்பச் சொல்கிறீர்களோ அந்த பாதைகள் உங்கள் மூளையில் ஆழமாக பதிகின்றன. மனம் அந்த பாதைகளிலேயே ஓடத் தொடங்குகிறது. மெதுவாக அதுவே உங்கள் இயல்பான சிந்தனையாக மாறிவிடுகிறது. உதாரணமாக, நீங்கள் ஒவ்வொரு காலையிலும் எழுந்தவுடன் முதலில் கவலைப்பட்டால் உங்கள் மனம் அந்த பழக்கத்திற்கு அடிமையாகிவிடும். நீங்கள் எப்போதும் மற்றவர்களுடன் ஒப்பிட்டால் மனம் அந்த ஒப்பீட்டின் சுழலில் சிக்கிவிடும். இப்போது யோசியுங்கள், நீங்கள் ஒவ்வொரு நாளும் சிறிது நேரம் உங்களை கட்டுப்படுத்த பயன்படுத்தினால், நீங்கள் மனதிடம் நில், கவனம் செலுத்து, முன்னேறு என்று சொன்னால், மெதுவாக மனம் உங்கள் பேச்சை கேட்கத் தொடங்காதா? கௌதம புத்தர், மனமே எல்லாம், நீ அதை கட்டுப்படுத்தினால் துக்கங்கள் உன்னை விட்டு விலகி ஓடிவிடும் என்று கூறினார். இன்று நரம்பியல் விஞ்ஞானம் கூறுவது என்னவென்றால், உங்கள் கவனமே உங்களின் மிகப்பெரிய ஆயுதம். நீங்கள் எதில் கவனம் செலுத்துகிறீர்களோ அதுவே வளர்கிறது. எனவே உங்களுக்கு கவனம் தேவை என்றால் மனம் சிதறுவதிலிருந்து நீங்கள் அதை பாதுகாக்க வேண்டும். உங்கள் இலக்கில் உங்கள் கவனம் நிலைத்திருக்க வேண்டுமென்றால் நீங்கள் உங்கள் மனதை பழக்கப்படுத்த வேண்டும். ஒரு குழந்தை ஆரம்பத்தில் பிடிவாதம் பிடித்தாலும் மெதுவாக புரிந்து கொள்வது போல. நினைவில் கொள்ளுங்கள், மனம் ஒரு கருவி, எஜமானன் அல்ல. நீங்கள் எஜமானராகவும் வரை மனம் உங்களைச் சுரண்டிக் கொண்டே இருக்கும். கவனம் தேவை என்றால், உன்னிப்பு தேவை என்றால், வெற்றி தேவை என்றால் முதலில் மனதை கட்டுப்படுத்துவது அவசியம் என்பதை புரிந்து கொள்ளவே நாம் இந்த வீடியோவை தொடங்க வந்திருக்கிறோம். இதை செய்வது ஒரு ரகசியமும் அல்ல, சாத்தியமற்ற வேலையும் அல்ல. நீங்கள் ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக, ஒவ்வொரு கணமும் இன்னும் விழிப்புடன் இருக்கத் தொடங்க வேண்டும். நீங்கள் உங்கள் மனதின் மீது கட்டுப்பாட்டை பெறத் தொடங்கும்போது உங்கள் கவனம், உங்கள் சிந்தனை மற்றும் உங்கள் வாழ்க்கை ஆகிய மூன்றும் ஒரு புதிய திசையில் திரும்புகின்றன. இதுவே ஆரம்பம். அடுத்த பகுதியில் மனதை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கவும், அதை ஒழுங்குபடுத்தவும், உங்கள் இலக்கை நோக்கி விரைவாக முன்னேறவும் உதவும் 5 அற்புதமான மற்றும் துல்லியமான முறைகளைப் பற்றி விரிவாகத் தெரிந்து கொள்வோம். இந்த வீடியோவை இங்கேயே விட்டுவிடாதீர்கள். ஏனென்றால் அடுத்து வரவிருக்கும் பகுதிதான் உண்மையான மாற்றத்திற்கான கதவு. மனம் என்னுடையது என்றால் அது ஏன் என் பேச்சைக் கேட்பதில்லை? நான் படிக்க விரும்பும்போது ஏன் இந்த மனம்தான் என்னை மீண்டும் மீண்டும் மொபைலை நோக்கி இழுக்கிறது? நான் ஏதாவது கற்க விரும்பும்போது ஏன் இது கடந்த கால விஷயங்களை திரும்பத் திரும்பச் சொல்கிறது? நான் என்னை மாற்றிக்கொள்ள விரும்பும்போது ஏன் இந்த மனமே விடு, உன்னால் முடியாது என்று சொல்கிறது?
இது உண்மையிலேயே என் மனமா? அல்லது நான் தான் இந்த மனதின் அடிமையாகிவிட்டேனா? யார் மனதை வென்றாரோ அவர் உலகத்தை வென்றார். இது வெறும் ஸ்லோகம் அல்ல, இது ஒரு எச்சரிக்கை. ஏனென்றால் நீங்கள் உங்கள் மனதை வெல்லவில்லை என்றால் இந்த மனம் உங்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அடியிலும் தோற்கடித்துக் கொண்டே இருக்கும். இந்த மனதை வென்றவர்களுக்கு எந்த இலக்கும் சாத்தியமற்றதாக இருக்காது. இப்போது கவனமாகக் கேளுங்கள். ஏனென்றால் நீங்கள் அடுத்து தெரிந்து கொள்ளப் போவது வெறும் அறிவு அல்ல. இது உங்கள் வாழ்க்கையின் திசையை மாற்றும். மனம் ஒரு குரங்கைப் போன்றது. எல்லா நேரமும் குதிக்கிறது. சில சமயம் எதிர்காலத்தில், சில சமயம் கடந்த காலத்தில், சில சமயம் கவலை, சில சமயம் குழப்பம், சில சமயம் பேராசை, சில சமயம் பயம். ஆனால் இந்த குரங்கை கட்டுப்படுத்த நீங்கள் கற்றுக்கொண்டீர்களா? நாம் ஓடுகிறோம், சோர்வடைகிறோம், உடைகிறோம், ஆனால் வெற்றி பெறுவதில்லை. ஏன்? ஏனென்றால் நம் மிகப்பெரிய போரில் நாம் நம்மிடமே தோற்கிறோம். நீங்கள் நான் காலை 5 மணிக்கு எழுவேன் என்று சொன்னால் உங்கள் மனம் இன்னும் கொஞ்சம் தூங்கு, நீ சோர்வடைந்து விட்டாய் என்று சொல்கிறது. நீங்கள் இப்போது நான் எனது கவனம் படிப்பிலோ அல்லது வேலையிலோ செலுத்துவேன் என்று சொன்னால் உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால் உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால் உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால் உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால் உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால் உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால் உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால் உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால் உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால் உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால் உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால் உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால் உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால் உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால் உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால் உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால் உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால் உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால் உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால் உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால் உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், அப்பிறகு என்று சொன்னால் உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், அப்பிறகு என்று சொன்னால் உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால் உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால், உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால், உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால், உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால், உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால், உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால், உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால், உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால், உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால், உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால், உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால், உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால், உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால், உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால், உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால், உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், அப்பிறகு என்று சொன்னால், உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், அப்பிறகு என்று சொன்னால், உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால், உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால், உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால், உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால், உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால், உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு அப்படின்னு சொன்னால், உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால், உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால், உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால், உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், அப்பிறகு என்று சொன்னால், உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால், உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால், உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால், உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால், உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால், உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால், உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், அப்பிறகு என்று சொன்னால், உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், அப்பிறகு என்று சொன்னால், உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால், உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால், உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால், உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால், உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால், உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு அப்படின்னு சொன்னால், உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால், உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால், உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால், உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால், உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால், உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால், உங்கள் மனம் முதலில் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் பார், பிறகு என்று சொன்னால், உங்கள் மனம் முத ஆரம்பிக்கலாம் என்று சொல்கிறது. நீங்கள் இப்போது என் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வருவேன் என்று சொன்னால், அதே மனம் நீ மட்டும் என்ன விசேஷமானவனா? எல்லாரும் இப்படித்தான் வாழ்கிறார்கள், நீ ஏன் இவ்வளவு சீரியஸாக இருக்கிறாய் என்று சொல்கிறது. இதுதான் உண்மையான தடை, மனம். கௌதம புத்தர், மனமே எல்லாம், நீ என்ன நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய் என்று கூறினார். இப்போது சற்று நின்று யோசியுங்கள். நீங்கள் உங்கள் மனதின் எஜமானராகிவிட்டால் எப்போது சிந்திக்க வேண்டும், எப்போது சிந்திக்கக்கூடாது, எப்போது கவனம் செலுத்த வேண்டும், எப்போது அமைதியாக இருக்க வேண்டும் என்று நீங்களே தீர்மானிக்க முடிந்தால் நீங்கள் ஒரு புதிய வாழ்க்கையை உருவாக்க முடியாதா? இப்போது விஞ்ஞானிகளும் இதையேதான் சொல்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் நம் மூளையில் சுமார் 60,000 எண்ணங்கள் வருகின்றன. அவற்றில் 90% நாம் நேற்று சிந்தித்தவைதான். அதாவது நாம் ஒவ்வொரு நாளும் அதே பழைய வடிவத்தை திரும்பத் திரும்பச் செய்கிறோம். ஆனாலும் ஏதோ புதிதாக நடக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். ஆனால் மனம் புதியதாக இருந்தால் மட்டுமே புதியது நடக்கும். அது உங்கள் எஜமானன் அல்ல, உங்கள் அணுகத் தொண்டனாக மாறும்போதுதான் மனம் புதியதாக மாறும். ஒரு குழந்தை முதன் முதலில் சைக்கிள் ஓட்டும்போது அதன் மனம் விழுந்து விடுவாய், காயம் ஏற்படும் என்று பயமுறுத்துகிறது. ஆனால் பயத்தை மீறி பயிற்சி செய்யும்போது சைக்கிளும் ஓடுகிறது, தன்னம்பிக்கையும் பிறக்கிறது. மனதுடன் இருக்கும் விஷயமும் இதுதான். ஆரம்பத்தில் கவனம் செலுத்துவதற்கும் மொபைலை விட்டு விலகி இருப்பதற்கும் சோம்பலை விடுவதற்கும் பயம் ஏற்படுகிறது. ஆனால் நீங்கள் ஒருமுறை இந்த மனதுடன் மோதாமல் அதை தெளிவுபடுத்தி வெல்லத் தொடங்கினால் அதுவே உங்கள் மிகப்பெரிய துணையாக மாறிவிடுகிறது. மனதை கட்டுப்படுத்துவது எளிதானது அல்ல, ஆனால் சாத்தியமற்றதும் அல்ல. இதற்கு தேவைப்படுவது ஒரே ஒரு விஷயம்தான், விழிப்புணர்வுள்ள பயிற்சி. ஒவ்வொரு நாளும் உங்களிடம் நீங்களே கேளுங்கள், நான் சிந்திக்க வேண்டியதைத்தான் சிந்திக்கிறேனா? நான் செய்ய வேண்டியதைத்தான் செய்கிறேனா? என் மனம் என் கட்டுப்பாட்டில் இருக்கிறதா, அல்லது நான் அதன் கட்டுப்பாட்டில் இருக்கிறேனா? நீங்கள் தேவையில்லாத சிந்தனைகளில் தொலைந்து போகும் ஒவ்வொரு முறையும் உங்களை பிடித்துக் கொள்ளுங்கள். மனம் உங்களை திசை திருப்பும் ஒவ்வொரு முறையும் இப்போது நான் தான் உனக்கு எஜமானன் என்று அதற்கு நினைவூட்டுங்கள். இந்த ஆரம்பம் கடினமாகத் தோன்றும். ஆனால் இதுவே உலகின் மிக வெற்றிகரமான, மிக அமைதியான, மிக விழிப்புணர்வுள்ள மக்கள் சென்றடையும் இடத்திற்கு உங்களை கொண்டு செல்லும். மனதின் சக்தி என்பது கற்பனை அல்ல, இது உண்மையான அறிவியல், பிரம்ம ஞானம். முனிவர்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு எந்த தியானம், ஒருமுகத்தன்மை மற்றும் சுய கட்டுப்பாடு பற்றி பேசினார்களோ, அதையேதான் இன்றைய நரம்பியல் விஞ்ஞானமும் mindfulness, நியூரோபிளாஸ்டிசிட்டி மற்றும் பிரைன் ரீவைரிங் என்று நிரூபிக்கிறது. இதன் பொருள் தெளிவு. மனதை வென்றால் எல்லாம் உங்களுக்கு சாத்தியமாகிவிடும். மனம் அமைதியாக இருக்கும்போது கவனம் ஆழமாகிறது. கவனம் ஆழமாகும்போது வேலையில் முழுமை வருகிறது. முழுமை வரும்போது வெற்றி தானாகவே உங்கள் கால்களை முத்தமிடுகிறது. இன்றைய கேள்வி இதுதான். நீங்கள் உங்கள் மனதை வெல்லத் தயாராக இருக்கிறீர்களா? அல்லது எப்போதும் போல அதே சாக்குப்போக்கு சொல்லும் குழப்பமான மற்றும் அமைதியற்ற மனதிற்குப் பின்னால் ஈடுபட்டுச் செல்வீர்களா? உங்கள் வாழ்க்கையின் மிக உயர்ந்த வெற்றியோ அல்லது மிக உயர்ந்த தோல்வியோ வெளியில் அல்ல, உங்கள் மனதுக்குள்ளேயே தீர்மானிக்கப்படுகிறது என்பது உங்களுக்குத் தெரியுமா? நீங்கள் காலையில் எழுந்து இன்று நிறைய வேலை செய்ய வேண்டும், இன்று முதல் படிக்க ஆரம்பிக்க வேண்டும், இன்று முதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் சில நிமிடங்களிலேயே மனம் மொபைலை நோக்கி ஓடுகிறது, சில பழைய விஷயங்களில் சிக்கிவிடுகிறது அல்லது தேவையில்லாமல் கவலைப்படத் தொடங்குகிறது. இதுவே உண்மையான யுத்தம். வெளி உலகத்துடன் போராடுவது எளிது. ஆனால் தன் சொந்த மனதை வெல்ல முடியாதவன் உலகில் எதையும் பெரிதாகச் சாதிக்க முடியாது. மனம் ஒரு குதிரை. அது கட்டுப்பாட்டில் இருந்தால் உங்களை அரசனாக்குகிறது. கட்டுப்பாடில்லாமல் போனால் இலக்கு இல்லாமல், திசையில்லாமல் முழு வாழ்க்கையையும் இழுத்துச் செல்கிறது. கௌதம புத்தர், யார் தன் மனதை வெல்கிறாரோ அவரே உண்மையான வெற்றியாளர் என்று கூறினார். ஏனென்றால் மனம் கட்டுப்படுத்தப்படும் வரை எந்த இலக்கும் எந்த கனவும் நிறைவேறாது. நாளை செய்து கொள்வோம் என்று மனம் சொல்லும். இந்த வேலை மிகவும் கடினம் என்று மனம் சொல்லும். இவ்வளவு உழைப்பால் என்ன பயன் என்று மனம் சொல்லும். மனதை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ளாததால் நாம் அதன் பேச்சை கேட்டுவிடுகிறோம். ஆனால் இன்று இந்த வீடியோ ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக ரிஷி முனிவர்கள், யோகிகள் மற்றும் இன்றைய மாபெரும் தலைவர்கள் தங்கள் மனதை வலுப்படுத்த பயன்படுத்திய முதல் முறையை பற்றி அறிய வந்துள்ளது. முதல் முறை, பிரம்ம முகூர்த்தத்தில் எழுவது, மனதின் மீது ஆட்சி செய்யும் நேரம். இதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் இதற்கும் மனதுக்கும் என்ன சம்பந்தம் என்று நீங்கள் கேட்கலாம். அதை ஆழமாக புரிந்து கொள்வோம். பிரம்ம முகூர்த்தம் என்றால் அதிகாலை 4 மணி முதல் 6 மணி வரையிலான நேரம். இந்த நேரத்தில் முழு சுற்றுச்சூழலும் தூய்மையாகவும் அமைதியாகவும் ஆற்றல் நிறைந்ததாகவும் இருக்கும். உடல் கூட இந்த நேரத்தில் நரம்பியல் மற்றும் ஹார்மோன் மட்டத்தில் ஒரு சிறப்பான நிலையில் உள்ளது. விஞ்ஞான ரீதியாக பார்த்தால் இந்த நேரத்தில் மெலடோனின் என்ற ஹார்மோனின் தாக்கம் உச்சத்தில் இருக்கும். இது ஆழ்ந்த தூக்கத்தை மட்டுமல்ல, மூளைக்கு தெளிவையும் ஒருமுகத்தன்மையையும் வழங்குகிறது.
வேறு வார்த்தைகளில் சொன்னால், இந்த நேரம் ஒரு பொன்னான நேரம், கோல்டன் டைம். அப்போது நம் மனம் மிகவும் ஏற்புடையதாகவும் அமைதியாகவும் கற்பதற்கு தயாராகவும் இருக்கும். நீங்கள் இந்த நேரத்தில் எழுந்து சத்தமில்லாமல் தனிமையில் அமர்ந்தால், உங்கள் மனம் இப்போது முன்பு போல ஓடுவதில்லை என்பதை மெதுவாக உணர்வீர்கள். தியானம் செய்வது எளிதாகிவிடும். படிக்கும்போது வார்த்தைகள் விரைவாக புரிந்து கொள்ளப்படும். நீங்கள் ஒரு இலக்கை நிர்ணயித்தால் மனம் அதில் தடை ஏற்படுத்தாமல் உங்களுக்கு ஒத்துழைக்கும். இன்றைய உலகில் மக்கள் கவனத்தை அதிகரிக்க பலவிதமான மருந்துகள், செயலிகள் மற்றும் பயிற்சிகளை நாடும்போது, நம்முடைய பண்டைய நூல்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே நேரடியான மற்றும் சரியான தீர்வை தந்துவிட்டன. பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து உங்கள் மனதின் ராஜாவாகுங்கள். அதிகாலையில் எழும் மக்களுக்கு மன உறுதி அதிகமாக இருக்கும் என்று நவீன உளவியலும் இதைத்தான் சொல்கிறது. ஏனென்றால் நீங்கள் காலையில் தூக்கம் மற்றும் சோம்பலின் மீது வெற்றி பெறும்போது, அன்றைய மற்ற சிறிய மற்றும் பெரிய முடிவுகளிலும் மனம் உங்களை தடுப்பதில்லை. நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழும்போது அந்த நாளின் மீது நீங்கள் கட்டுப்பாட்டைச் செலுத்தத் தொடங்குகிறீர்கள். உங்கள் மனம் ஒரு அடிமையைப் போல உங்கள் கட்டளைக்கு பணிகிறது. கவனம் செலுத்து என்றால் மனம் அமர்ந்து விடுகிறது. படி என்றால் மனம் ஒத்துழைக்கிறது. திட்டமிடு என்றால் எண்ணங்கள் தெளிவாக வெளிவருகின்றன. கௌதம புத்தர் தன் சீடர்களை இந்த நேரத்தில் தியானம் செய்யும்படி அறிவுறுத்தினார். அவர், காலை அமைதியில் ஆன்மாவின் குரலை கேட்கலாம் என்று கூறினார். நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுவதிலிருந்து தொடங்குங்கள். நினைவில் வையுங்கள், காலையின் வெற்றியாளர் நாள் முழுவதுக்குமான ஆட்சியாளர். காலையில் மனதை வென்றவர் வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையிலும் வெற்றி பெற முடியும். இரண்டாவது முறை, பிராணசக்தி சாதனா. மூச்சின் மூலம் மனதின் மீது கட்டுப்பாடு. நம் சுவாசமும் நம் மனமும் ஆழமாக ஒன்றோடொன்று இணைக்கப்பட்டுள்ளன. யாரொருவர் தன் சுவாசத்தின் மீது கட்டுப்பாடு பெறுகிறாரோ, அவர் தன் மனதின் மீதும் கட்டுப்பாடு பெற முடியும். இன்றைய பரபரப்பான உலகில் நம் மனம் ஒரே நேரத்தில் பல திசைகளில் ஓடுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கவனம் எப்படி ஏற்படும்? மனதின் மீது கட்டுப்பாடு எப்படி சாத்தியமாகும்? இதன் விடை நம் சுவாசத்திலும் ஒரு சிறப்பு பயிற்சியிலும் மறைந்துள்ளது. அனுலோம விலோம பிராணாயாமம். ஒவ்வொரு காலையிலும் வெறும் 10 நிமிடங்கள் செய்யும் இந்த பயிற்சி உங்கள் நாள் முழுவதையும் மாற்றும். கௌதம புத்தர், ஒரு திறமையான தேரோட்டி குதிரையின் கடிவாளத்தை பிடிப்பது போல, புத்திசாலி தன் சுவாசத்தின் மீது கவனம் செலுத்தி தன் சித்தத்தை கட்டுப்படுத்துகிறார் என்று கூறினார். அனுலோம விலோமம் ஒரு சுவாச பயிற்சி மட்டுமல்ல, இது ஒரு தியானம், ஒரு உள் யுத்தம். இங்கு நீங்கள் உங்களுக்குள் இருக்கும் சத்தத்தை அமைதிப்படுத்தும் கலையை கற்றுக்கொள்கிறீர்கள். எண்ணங்கள் அமைதியாக இருக்கும்போது உணர்வு தெளிவடைகிறது. இந்த தெளிவுதான் உங்களுக்கு கவனத்தின் சக்தியை வழங்குகிறது. அனுலோம விலோமம் போன்ற சாதனா நம் சுவாசத்தை எப்படி கட்டுப்படுத்துவது, அதன் ஆழத்தை எப்படி உணர்வது மற்றும் ஒவ்வொரு சுவாசத்துடனும் நம் மனதை எப்படி மேலும் அமைதியாகவும் நிலையானதாகவும் மாற்றுவது என்றுதான் கற்றுக் கொடுக்கிறது. விஞ்ஞான ரீதியாகவும் பார்த்தால், நாம் ஆழமான லயபத்தமான சுவாசத்தை எடுக்கும்போது நம்முடைய பாராசிம்பதெடிக் நரம்பு மண்டலம் செயல்படுகிறது. இது உடலை ஓய்வு, மனத்தெளிவு மற்றும் சமநிலைக்கு கொண்டு வருகிறது. அதாவது மனம் அமைதியாவது மட்டுமல்ல, அது கீழ்ப்படிதலுள்ளதாகவும் மாறுகிறது. சுவாசத்தின் மீது மட்டும் கவனம் செலுத்துங்கள். எண்ணங்கள் வந்தால் அவற்றை போக விடுங்கள். மெதுவாக உங்கள் மனமும் அது விரும்புவதைப் போல அல்லாமல் நீங்கள் விரும்புவதைச் செய்யத் தொடங்கும். பிராணன் மீது அதிகாரம் என்றால் மனதின் மீது அதிகாரம். மூன்றாவது முறை விசார விசேதன முறை, எண்ணங்களை இடையில் வெட்டிவிடுதல். நாம் எப்போதும் நம் மனதின் அடிமையாகவே இருக்கப் போகிறோமா? பதில் இல்லை. மனதை கட்டுப்படுத்த முடியும். இந்த முறை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பது என்னவென்றால், எந்த ஒரு தேவையற்ற, எதிர்மறை அல்லது பயனற்ற சிந்தனையும் உங்கள் உள்ளே நுழைய முயற்சிக்கும்போது அதை இடையில் பிடித்து அங்கேயே வெட்டிவிடும்படி இந்த முறை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது. இது ஒரு மனத்தடை, ஒரு அலாரம். கவனத்தை சிதறடிக்கும் எந்த எண்ணம் வந்தாலும் நீங்கள் உடனடியாக உங்களுக்குள் சத்தமாக நில் அல்லது வெட்டு என்று சொல்லி அதே நொடியில் உங்கள் உடலை ஏதாவது ஒரு பயனுள்ள செயலில் ஈடுபடுத்த வேண்டும். இந்த செயல் எதுவும் இருக்கலாம். எழுந்து தண்ணீர் குடிப்பது, நடைப்பயிற்சிக்குச் செல்வது, ஒரு புத்தகத்தை திறப்பது அல்லது கண்களை மூடி ஆழமாக சுவாசிப்பது. இது அந்தச் சிந்தனையின் பிடியிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வருகிறது. நீங்கள் இதை மீண்டும் மீண்டும் செய்தால் மனம் அதற்கு பழகிவிடுகிறது. மனம் எந்த எண்ணத்தில் நிற்க வேண்டும், எதை விட்டுவிட வேண்டும் என்று கற்றுக்கொள்கிறது. நீங்கள் திரும்பத் திரும்ப என்ன கட்டளையிடுகிறீர்களோ அதையே மனம் செய்கிறது. நரம்பியல் விஞ்ஞானம் கூறுவது என்னவென்றால், நீங்கள் ஒரு சிந்தனையை மீண்டும் மீண்டும் சிந்திக்கும்போது உங்கள் மூளையில் அந்தச் சிந்தனைக்கான ஒரு நரம்பு பாதை உருவாகிறது. நீங்கள் அந்த பாதையை உடைக்க முயற்சிக்கும்போது அந்த பாதை மெதுவாக பலவீனமடையும். அடுத்த முறை எந்த ஒரு பழைய துக்கமோ, பயமோ, வருத்தமோ, ஒப்பீடோ அல்லது பொறாமை எண்ணமோ உங்கள் மனதில் வரும்போது நீங்கள் அதன் அடிமை அல்ல என்பதை நினைவில் கொள்ளுங்கள். வெட்டு, போதும், இனி இல்லை என்று நீங்கள் சொல்லலாம். ஒவ்வொரு முறையும் நீங்கள் உங்கள் சிந்தனையை இடையில் வெட்டும்போது எந்த திசையில் செல்ல வேண்டும் என்று உங்கள் மனதிற்கு பயிற்சியளிக்கிறீர்கள். இதுவே உண்மையான கவனம். நான்காவது முறை, போத சூன்யதா தியானம், mindfulness ஆஃப் எம்டினஸ் மெடிடேஷன். மனதை சூன்யத்தின் மடியில் கொண்டு வருவது. இந்த தொடர்ச்சியான எண்ணங்களின் புயல்தான் கவனச்சிதறல், சோர்வு மற்றும் அமைதியின்மைக்கு உண்மையான காரணம். இந்த மௌனம் சத்தத்தை முடிவுக்கு கொண்டு வரும். இதுவே போத சூன்யதா தியானம். அதாவது உங்கள் எண்ணங்களிலிருந்து தூரத்தை உருவாக்குவது.
அவற்றை நிறுத்துவது அல்ல, வெறுமனே அவற்றை போக விடுவது. நீங்கள் தினமும் 15 நிமிடங்கள் உங்களுக்காக கொடுக்க வேண்டும். எந்த முயற்சியும் இல்லாமல் அவை போய்விடுவது போல எண்ணங்களையும் வரவிடுங்கள், பிறகு போக விடுங்கள். சூன்யத்தின் அனுபவம் ஏற்படும்போது புத்தி கூர்மையாகிறது, உடல் அமைதியாகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக கவனம் மிகவும் கூர்மையாகிறது. கௌதம புத்தர் இதை நிர்வாணத்தின் வாயிலின் முதல் படி என்று அழைத்தார். புத்தர், எங்கு எண்ணங்கள் இல்லையோ அங்கேயே உண்மையான அமைதியும் சக்தியும் உள்ளன என்று கூறினார். மனம் முற்றிலும் மௌனமாக இருக்கும்போது அந்த மௌனமே நமது சக்தியாக மாறுகிறது. நவீன நரம்பியல் விஞ்ஞானமும் இதை நிரூபித்துள்ளது. மனதை சூன்யதா நிலைக்கு கொண்டு வரும்போது மூளையின் டிஃபால்ட் மோட் நெட்வொர்க் அமைதியாகிறது. மூளையின் தெளிவு, முடிவெடுக்கும் திறன் மற்றும் உணர்ச்சி நிலைத்தன்மை அதிகரிக்கிறது. நினைவில் வையுங்கள், மனதை வெல்ல எந்த போரும் தேவையில்லை, மௌனம் மட்டுமே போதும். ஐந்தாவது முறை, சங்கல்ப சக்தி விழிப்புணர்வு. ஒரு விரதம், ஒரு விதி, ஒரு வெற்றி. மனதை பணிய வைக்க வேண்டுமென்றால் முதலில் உங்களுக்கே கொடுத்த வாக்கை நிறைவேற்றக் கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு இலக்கை நிர்ணயித்து அதிலிருந்து பின்வாங்கும் ஒவ்வொரு முறையும் உங்கள் சுயமரியாதையையும் உடைக்கிறீர்கள். இதற்கான தீர்வு என்னவென்றால், ஒவ்வொரு 7 நாட்களுக்கும் ஒரு விதியை எடுத்துக்கொள்ளுங்கள். அது கொஞ்சம் கடினமானதாக இருக்க வேண்டும், ஆனால் சாத்தியமானதாக இருக்க வேண்டும். உதாரணமாக, காலை 5 மணிக்கு எழுவது, அல்லது காலை 9 மணி வரை மொபைலை தொடாமல் இருப்பது, அல்லது ஒவ்வொரு நாளும் தவறாமல் 15 நிமிடங்கள் தியானம் செய்வது. நிபந்தனை ஒன்றுதான், எந்த சூழ்நிலையிலும் அதை மீறாதீர்கள். நீங்கள் அதை நிறைவேற்றும் ஒவ்வொரு நாளும் நீங்கள் மனதிற்கு ஒரு செய்தியை அனுப்புகிறீர்கள். நான் சொல்கிறேன், அதைச் செய்கிறேன். நான் என்ன நினைக்கிறேனோ அதைச் செய்கிறேன். இந்த சிறிய விதி உங்கள் மன உறுதிச் சக்தியின் விளக்கு. மெதுவாக மனதின் பலவீனம் என்ற இருள் விலகத் தொடங்குகிறது. உங்கள் கவனம் கூர்மையாகிறது, தன்னம்பிக்கை அதிகரிக்கிறது. கௌதம புத்தர், யார் மனதை கட்டுப்படுத்துகிறாரோ அவர் 1000 போர்களை வென்றவனை விட பெரிய வெற்றியாளர் என்று கூறினார். மனதை கட்டுப்படுத்துவதற்கான முதல் படி நமக்கு நாமே கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவது. நீங்கள் தொடர்ந்து ஒரு சங்கல்பத்தை நிறைவேற்றும்போது நம் மூளையில் டோபமைன் மற்றும் செரோடோனின் போன்ற ஹார்மோன்கள் செயல்படுகின்றன. இது கவனம், மனநிலை மற்றும் உந்துதலை அதிகரிக்கிறது. இது ஒரு சமஸ்காரம், பழக்கப்பதிவு. சமஸ்காரங்கள் உருவாகின்றன, பிறகு இயல்பாக மாறுகின்றன, பிறகு அதுவே நமது எதிர்காலத்தை உருவாக்குகிறது. விழித்தெழுங்கள், உறுதி கொள்ளுங்கள், அதை நிறைவேற்றுங்கள். தியானத்தால் மட்டுமல்ல, சங்கல்பத்தாலும் மனதை வெல்லுங்கள். மாற்றம் வெளியே அல்ல, உள்ளிருந்து தொடங்குகிறது.
நண்பர்களே, மனதை வெல்வது ஒரே நாளில் நிகழக்கூடியது அல்ல. ஆனால் நீங்கள் இன்று தொடங்கினால் நாளை ஒரு புதிய நீங்கள் உருவாகப் போகிறீர்கள். ஒவ்வொரு நாளும் சிறிது விழிப்புணர்வுடன், மன உறுதியுடன் நடந்தால் வாழ்க்கை மாறாமல் இருக்க முடியாது. மனம் அமைதியாக இருந்தால் வாழ்க்கை அழகாகிறது. மனம் தெளிவாக இருந்தால் எதுவும் சாத்தியமில்லாதது இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இன்னும் சிறந்த சிந்தனைகளை கொண்டு வர எங்களுக்கு ஊக்கமளிக்கிறது. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அமைதியுடன் இருங்கள்.